வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு கட்டு கட்டிட்டாங்க, அந்த கட்டை எப்படி நம்ம உடைப்பது? கட்டை உடைக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்து கட்டு கட்டுவாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறாங்க கட்டை இது உடைக்கிறதுக்கு, செய்வனா எதுவுமே உள்ளே தாக்காததுக்காக ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன். இது ரெண்டாவது வீடியோ. இந்த வீடியோவில் வந்து கட்டை வந்து நாமளே எளிமையான முறையில் வீட்டிலே எப்படி உடைக்கிறது. இப்போ எங்களை மாதிரி ஆளுக்கிட்ட வந்து நீங்கள் அருள்வாக்கு கேட்பீங்க, அவங்க சொல்லுவாங்க இது போல் உங்கள் வீட்டில் கட்டு கட்டிக்குது, கட்டு கட்டுறதுனால உங்களுக்கு உடம்பு சரியில்லாத ஆகுது, காயில உடம்பு நோவு வருது, அது இல்லாமல் வந்து எந்த நேரமும் அந்த ஒரு மாதிரியாக இருக்கும். வீட்டு உள்ளே போனாலுமே நம்மளால் ஊட்ட இருக்கவே முடியாது. வெளியே வந்தால் ஒரு மாதிரியாக இருப்போம், நல்லா இருப்போம். உள்ளே போனோடனே ஒரு மாதிரியாக இருக்கும். செய்வனை செஞ்சாலும் அந்த அது போல் இருக்கும். எல்லாத்துக்குமே இது வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த அஷ்டத்துக்கு பந்தன கட்டு, இந்த இதை வந்து இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எளிமையான முறையில் இந்த கட்டுலேருந்து நீங்கள் வெளியே வரலாம். அது எப்படி செய்யணும்னா, எப்படின்னா நம்ம கடல் கரைக்கு போனீங்கன்னா, பீச்சுக்கு போனீங்கன்னா இடம்பொறி சங்குன்னு இருக்கும், விற்பாங்க. சின்ன சைஸில், இந்த சைஸில் பார்த்து ஒரு 8 சங்கு வாங்கிக்கிங்க. 8 சங்கு வாங்கி எடுத்துக்கங்க. வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சுக்கின்னு அடுத்தது கடைக்கு இது ஜாமான் அந்த பாத்திரம்லாம் விற்கிறாங்க இல்லையா, அங்கே போனீங்கன்னா வேலு 8 வேலு போகணும். 8 வேலு எப்படின்னா சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இந்த 3 இன்ச்சு நீட்டு இருக்கணும். இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நீட்டுக்கு வந்து 3 இன்ச்சில் 8 வேல், 8 இடம்பொறி சங்கு, 8 வேலு வாங்கி எடுத்துங்க. நீங்கள் எங்கே இது சங்கு எங்கே கிடைச்சாலும் வாங்கிக்கலாம், ஆனால் இடம்பொறி சங்காக தான் வேணும். அது போல் இப்போ 8 சங்கு 8 வேலு, 8 வேலு வந்து 3 இன்ச்சு நீட்டு இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலே வந்து கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க வேலு. இல்லை ஆன்லைனில் கேட்டால் கூட உங்களுக்கு ஆர்டர் பண்ணால் கொண்டாந்து கொடுத்துட்டு போவாங்க. சங்கு மட்டும் எங்கே கிடைக்கிற பார்த்து வாங்கிக்க. இந்த பீச்சுக்கு போனீங்கன்னா கடற்கரை ஓரத்தில் பீச்சில் விற்பாங்க. அங்கே போனீங்கன்னா வந்து கம்மியான ரேட்டில் வாங்கலாம் சங்கு. அது போல் வந்து 8 சங்கு 8 வேல் வாங்கி வந்து வச்சுக்கோங்க. 1 கிலோ விபூதி வாங்கிக்கோங்க. நல்லா விபூதியாக வாசனையாக இருக்கணும் விபூதி, நல்லா குவாலிட்டியான விபூதியாக 1 கிலோ வாங்கி எடுத்துக்கோங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, வாங்கி வந்து எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த வேலு என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் போட்டு அலம்பிடுங்க. அலம்பிட்டு ரெண்டாவது கோமியத்தில் போட்டு அலம்பி எடுத்து வச்சுட்டு சங்கு வேலை எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, வேலுக்கு மட்டும் தனியாக அபிஷேகம் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா தண்ணி, பால், பன்னீர், என்னென்ன தேவையோ சந்தனம், குங்குமம், இது தேன், அது என்னென்ன அபிஷேகம் உங்களுக்கு மனசுக்கு படுதோ எத்தனை விதமான அபிஷேகம் வேணாலும் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ஒரு ஐட்டம் தான் பண்ண முடியும் இந்த வேலுக்கு. இது நான் சொல்கிற பரிகாரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எந்தெந்த விதமான அபிஷேகம் பண்ண உங்களுக்கு விருப்பம் இருக்குதோ அத்தனை விதமான அபிஷேகமும் அதுக்கு பண்ணலாம். 13 11 அபிஷேகம் அளவுக்கு பண்ணுற அளவுக்கு கூட இதுக்கு வந்து பவர் இன்னும் ஏறும். நீங்கள் 11 அபிஷேகம் பண்ணிங்கன்னா பவர் அதிகமாக இருக்கும்.
அது வந்து அந்த கட்டை வந்து எளிமையான முறையில் உடச்சி எடுத்துரும். சீக்கிரமாக வந்து கட்டுலேருந்து விடுபட்டுடலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா அபிஷேகம் எந்தெந்த விதத்தில் பண்ணுறீங்களோ அந்த விதமான அபிஷேகம், விபூதி, பால், பன்னீர், தேன், என்னென்ன தேவையோ, பழ அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், என்னென்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம். பண்ணி என்ன பண்ணுறீங்க, அது அப்படியே எடுத்து நிலைக்க அப்படியே நிப்பாட்டிருங்க. அந்த 8 வேலு, இந்த 8 சங்கை வந்து கோமியத்தில் அலம்பி தண்ணியில் அலம்பி எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நான் இந்த ஜாக்கெட்டு பிட்டு லைனிங் துணி இருக்குது இல்லையா, அது வந்து 8 இதையும் வந்து 8 வேலு 8 சங்கையும் வச்சு கட்டணும். எப்படி கட்டணும்னா ஒரு ஒரு இதாக வச்சு கட்டணும். அதுக்கு தகுந்த மாரி அந்த வேலு இது சங்கு மேலே இந்த வேலை வச்சு கட்டணும். மூட்டையாக கட்டணும். மூட்டையானா ஒரு முடிச்சு மாரி ஆக்கணும். அதை அந்த வேலை அந்த சங்கம் மறையணும். மறைஞ்சு நம்ம கட்டி எங்கே தொங்குறோமோ அந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணுற அளவுக்கு அந்த 8 இது கட்டுற அளவுக்கு சங்கு வேலையை கட்டி வைக்கிற அளவுக்கு துணியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கட்டம் கட்டமாக லைனிங் துணியாக இருக்கணும், நல்ல துணியாக இருக்கணும், நல்லா சுத்தமான துணி புதுசாக வாங்கிக்கிங்க. அதை வாங்கி தண்ணியில் அலசி காய போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை செய்யணும். ஏன்னா அப்படியே வாங்கிட்டு வந்து கட் பண்ணி கட்டக்கூடாது. அதை என்ன பண்ணுறீங்க, நல்லா காய வச்சு கட் பண்ணி தனித்தனியாக வச்சிங்க. அந்த துணியை, லைனிங் துணியை கட் பண்ணி வச்சுட்டு நான் சொல்கிற மாரி செய்யுங்க. அடுத்தது இது என்ன பண்ணுறீங்க, இந்த ஒரு வேலு ஒரு இப்போ சங்கு, இப்போ ஒரு சங்கு வச்சுட்டு அது மேலே ஒரு வேலை வை. அதே போல் லைனாக 8 வேலு 8 சங்கு அது மேலே மேலே அப்படியே அந்த சங்கு மேலே வேலு வச்சிருங்க. வேலுன்னா அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சின்ன வேலு, அது 3 இன்ச்சு அந்த வேல். அது என்ன பண்ணுறீங்க, எல்லா சங்கு மேலேயும் ஒரு ஒரு வேல் வச்சிருங்க. 8 சங்கு மேலே 8 வேல் வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். அது எப்படி படிக்கணும்னா, உங்களுக்கு புக்கு படிக்க தெரிஞ்சால் புக்கு வாங்கி வந்து படிச்சிக்கலாம். அப்படி புக்கு படிக்க தெரியாது நம்மளுக்கு அந்த இது இல்லை பாட்டாக அந்த நம்ம டிவிலலாம் போடுவாங்க பாரு, கந்த சஷ்டி கவசம்னு பாட்டு ஓடும் பாரு. அது போல் டிவியில் ஓடுற மாதிரி இருந்தால் கூட வச்சுக்கலாம். வச்சு கூட அந்த பூஜை பண்ணும்போது நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு அது டிவியில் இல்லைனா கூட நம்ம நெட்லேயே போட்டாலுமே வரும். செல்லில் ஃபோனில் வந்து நம்ம இந்த கந்த சஷ்டி கவசம்னு அந்த இது கேட்டாலுமே அதில் வரும். நம்ம அதை வச்சு விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, விபூதியை எடுத்து கையில் வச்சுக்கிங்க. அந்த சொல்ல சொல்ல அந்த இல்லை உங்களுக்கு படிக்க தெரிஞ்சால் அந்த புக்கை பார்த்து படித்து நீங்கள் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கட்டு அதில் வரும். கட்டு கட்டுன்னு வரும். காலை கட்டு, கையை கட்டு, நெஞ்சியை கட்டு, தலைமுடியை கட்டு, காக்க ஒரு மாதிரி அந்த பாட்டு வரும். அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் நீங்கள் சொல்ல சொல்ல எடுத்து எடுத்து அந்த சங்கு மேலே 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 ஒரு ஒரு இதாக போடணும். அது போல் வந்து நீங்கள் போட்டுக்கினே இருந்தீங்கன்னா அது மந்திரம் நீங்கள் படிக்க படிக்க அது மந்திரம் உரு ஏறிடும் அதில் அந்த சங்குக்கும் வேலுக்கும். அப்படி உங்களுக்கு ஒரு வேளை படிக்க தெரியல, செல்லை இப்போ ஆன் பண்ணி செல்லில் அந்த பாட்டை வச்சுட்டு அந்த பாட்டை எப்படி பார்த்தாலும் ஒரு 20 25 நிமிஷம் இல்லை 23 நிமிஷம் ஓடும். அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த விபூதியை ரவரவையாக எடுத்து எடுத்து அந்த 8 இதுலேயும் போடணும். 8 வேலு 8 சங்கு இருக்குது இல்லையா, அது மேலே வந்து அதை அதில் அப்படியே ஒரு ஒரு இதாக போட்டுக்கினே போகணும். அப்படியே போட்டு என்ன பண்ணீங்க, அதை எடுத்து இது முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆரத்தி பண்ணிடுங்க. ஆரத்தி பண்ணி அப்படியே வச்சிருங்க. தொடர்ந்து இது வந்து 3 வாரம் செய்யணும். 3 வாரம்னா எப்படின்னா, செவ்வாய்க்கிழமை 3 ஐட்டம் செய்யணும். நீங்கள் வாரம் செஞ்சாலும் செய்யலாம், இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட செய்யலாம், இல்லை செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, இது போல் 2 நாளைக்கு செய்யலாம். ஆனால் 3 ஐட்டம் செய்யணும். இதோ போல் இந்த இதுக்கு ஒரு ஆரத்தி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்புறம் உங்கள் வேலையை பார்க்கலாம். பார்த்துட்டு மறு இது ஐட்டம் செய்யும்போது இதேமாரி அந்த இது பாட்டு படிக்கணும். கந்த சஷ்டி கவசத்தை படித்து நீங்கள் 3 நாளைக்கு வந்து அதே போல் தொடர்ந்து செய்யணும். செஞ்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த துணியை நாங்கள் கீழ்ச்சி வைக்க சொன்னோம் இல்லையா, லைனிங் துணியை, அந்த துணியை கீழே விரித்து போட்டு இந்த வேலை எடுத்து அந்த சங்கு எடுத்து அதில் வச்சுட்டு அந்த வேலையும் எடுத்து அதில் வைக்கணும். வேலை வச்சுட்டு அதில் போட்டிங்களா விபூதி, அந்த விபூதியும் எடுத்து இதில் போட்டு அப்படியே மூட்டையாக கட்டி என்ன பண்ணுறீங்க, 8 இதையும் 8 மூட்டை கட்டிடுங்க. கட்டிட்டு உங்களுக்கு வீட்டை சுற்றிலும் சைடில் விடம் இருந்ததுன்னா 4 மூலைக்கும் இது புதைக்கணும். 4 மூலை 8 திக்கு. அதான் 8 திக்குன்னா எந்தெந்த உங்களுக்கு இப்போ மனசுக்கு படுதோ அந்த சுற்றிலையும் புதைச்சிருங்க. நம்ம மண்ணாக இருக்கணும், அடுத்தவங்க மண்ணில் புதைக்கக்கூடாது. நம்ம இடம் வீட்டை சுற்றிலும் மண் இருந்தால் புதைச்சிக்கிங்க. இப்போ அப்படி இடம் இல்லைன்னா என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வீட்டில் வந்து இந்த கொக்கி இது சீலிங்கில் கொக்கிலாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அது போல் இருந்ததுன்னா அங்கங்கே கட்டி தொங்க விடுங்க. இல்லை அதுவும் அந்த கொக்கிலாம் இல்லைன்னா ஸ்லாப்பு கபோர்டு, அந்தந்த ரூமில் ஒரு ஒரு கபோர்டு கட்டிருப்பீங்க இல்லையா, செல்ஃபு மாரி, அது அதில் நம்ம கண் பார்வைப்படாத இதாக வைக்கணும். நம்ம வரவங்க வெளியிலேருந்து வரவங்க அதை பார்க்காத அளவுக்கு வைக்கணும். அந்த அளவுக்கு மரபு பகுதியாக வச்சுருங்க. வச்சு எல்லா ரூம்லேயும் வைங்க. அந்த 8 இதை எடுத்து எங்கெங்கே இருக்குதோ பெட்ரூம், அது கிச்சனு, சாமி ரூம்பு எல்லா இடத்துலையும் வச்சுருங்க. வெளியில் இது போர்ட்டிகோ இது வராண்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே எங்கே வேணாலும் வைக்கலாம். அது போல் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பாருங்கள். இது வந்து எதிரி நம்மளுக்கு வந்து விரோதமாக இருக்கிறவங்களும் வீட்டுக்கு வர மாட்டாங்க. நம்மளுக்கு ஏதாச்சும் செய்வனை செய்யணும்னு நினைக்கிறவங்களும் செய்யறதுக்கு அந்த எண்ணம் வராது. அப்படி சூனியம் நம்மளுக்கு ஏதாவது செய்வனை செஞ்சு இருந்தாலும் அந்த மண்ணில் இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வெளியில் போயிடும். அதை வந்து மறைச்சிரும். அந்த பவரை வந்து மேற்கொண்டு நல்லா வந்து பிரதிபலன் கொடுக்காது. அதை போட்டு அழுத்திடும் அந்த பவரை, செய்வனையோட பவரை. அதுவே வந்து விலகிடும். செஞ்சவங்களே போய் திருப்பி அடிச்சிடும் அது. ஏன்னா இதை வந்து நான் என்கிட்ட அருள் வாக்கு கேட்க வரவங்களாம் இந்த போல் வீட்டில் கட்டு கட்டிக்குது சாமி, அதை அவுக்கணுன்னா வந்து இவ்வளோ காசு கேட்குறாங்க, காசுக்கு அமௌண்ட்டு கனமாக கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னுவாங்க. நான் செக் பண்ணி பார்த்தேன்னா இது போல் கட்டு இருக்குது, ஆனால் காசு இவ்வளோ தான் ஆகும்னு சொல்லுவேன். ஏன்னா என்கிட்ட வந்தால் இதுக்குன்னு ஒரு ரேட்டு, இதெல்லாம் சரி பண்ணி இதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி அந்த கட்டெல்லாம் உடைக்கணும்னா அதுக்கு வந்து பூஜை சாமான் நம்மளுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கணும். அது எங்கேயோ ஏகப்பட்ட செலவு ஏற்று போடும். எப்படி பார்த்தாலும் அது கணக்குன்னு பார்த்தோன்னா எங்கேயோ போயிடும். நீங்கள் வீட்டிலேயே செஞ்சீங்கன்னா ஒரு 3000 2000 ரூபாய்க்குள்ளே தான் ஆகும். சங்கு, இந்த விபூதி, இந்த வேலு, நீங்கள் இந்த 3 நாளைக்கு வந்து இந்த மந்திரத்தை படிக்கணும். இந்த கந்த சஷ்டி கவசத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அது போல் செஞ்சு நீங்கள் வீட்டில் கட்டி இல்லை சைடில் வடம் இருக்குதா போச்சுறீங்களா, உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனை மண்ணில் கோளாறு இருந்தால் கூட எல்லாத்தையும் சரி பண்ணிடும். இந்த வாஸ்து சரியில்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மண் வீடு வாஸ்து சரியில்லாத வீடு கட்டிக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க, அந்த பிரச்சனையும் இது சரி பண்ணிடும். அதே போல் வந்து குடும்பத்தில் அடிக்கடிக்கு சண்டை வரும். கணவன் மனைவி குடும்பத்திலேயே அந்த மாதிரி வீட்டை போனால் ஒரு மாதிரியா இருக்கும், சண்டை சச்சரவாக இருக்குதுன்றாங்க பாரு. இதை செஞ்சு வீட்டில் வச்சாலுமே வந்து அந்த சண்டை சச்சரவு வராது. நல்ல ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷமா இருக்கலாம். அது இல்லாமல் வந்து அந்த எதிரியாக வராங்க பாரு, நம்மளுக்கு எதிரி சண்டைக்காரு நம்ம வீட்டுக்கு வந்து போவாங்க, போயிட்டு ஏதாச்சும் பண்ணிட்டு வரணும்னு வருவாங்க. அவங்க வரவங்க கூட நம்ம வீட்டுக்கு வந்தவொடனே மனசு மாறிடுவாங்க, அந்த சண்டை போடுற எண்ணம் வராது, அப்படியே மனசு மாறி போயிடுவாங்க. அதே போல் வந்து கடன் கட்சி, இந்த கடன் இது கடன் வாங்கி ரொம்ப வந்து போய் இருக்கிறீங்களா, இது போல் செஞ்சாலும் அந்த கடத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கு வழி வகுத்து கொடுக்கும் இது. அதே போல் நம்மளுக்கு வீட்டில் எந்த பிரச்சனை இன்னும் எதை இதுதானே இல்லை, என்ன பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணிடும். அதை வந்து நான் சொன்ன முறையில் இது போல் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இது வந்து என்கிட்ட அருள் வாக்கு கேட்க வரவங்களாம் இந்த கட்டுக்காக இது போல் கட்டு கட்டிட்டாங்க, இதெல்லாம் வந்து கட்டை உடைக்கணும், நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே போனால் வந்து காசு இவ்வளோ ஆகும்னு சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, பயப்படுறாங்க. இது எளிமையான முறையில் இது செஞ்சீங்கன்னா வந்து உங்களுக்கு செலவு கம்மி, நீங்களே செஞ்சலாம். என்ன ஒன்று மெனக்கெட்டு செய்யணும். இது எப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கு தான் வேலை செய்யும். 3 மாதத்துக்கு தான் இதை நீங்கள் செய்து வைக்கிறது வேலை செய்யும். அடுத்தது என்ன பண்ணுறீங்க, இதை எடுத்து போய் தண்ணியில் கடைச்சிடும். இப்போ ஆற்றுல இல்லை ஆறு கடல் எது இருந்தாலும் அங்கே கடைச்சிட்டு மறுபடியும் வந்து இதை செஞ்சு மறுபடியும் கட்டணும். இப்போ நாங்களாம் செஞ்சுன்னா ஒரே ஐட்டத்தில் வந்து அது எல்லா வேலையும் முடிஞ்சிடும். நீங்கள் அது தொடர்ந்து ரெண்டாவது நீ செய்யவே தேவையில்லை. நீங்கள் நாங்கள் செஞ்சு கொடுத்தோம்னா நீங்களே செய்யறதுனால 3 மாதத்துக்கு ஒரு ஐட்டம் இதை மாற்றணும். இது போல் செய்யுங்க. ஏன்னா இந்த கட்டு இருந்தால் உங்களுக்கு வந்து நீங்களே வந்து ஒரு வேலி வீட்டுக்கு வந்து ஒரு காம்பவுண்டு சேவர் போட்டு வேலி உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணிக்கிற மாரி இந்த நான் சொல்கிற மாரி இந்த அஷ்டத்துக்கு பந்தன கட்டு இது பேர். நீங்கள் இதை செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்க. நன்றி, வணக்கம்.
vetrivel guruji அருள்வாக்கு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.